அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சகோதர சகோதரிகள் என்கிட்ட அடிக்கடி நிறைய வீடியோக்களில் கமெண்ட்டில் இந்த ஒரு கேள்விக்கு பதில் அளிக்குமாறு வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து அந்த கமெண்ட்லேயே வந்து ரிப்ளை கொடுத்துட்டேன். ஏன்னா இது தொடர்பாக நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அது தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. சரி பரவாயில்ல, நாமளே வந்துட்டு மறுபடியும் அந்த ஒரு பரிகாரத்தை வந்து இந்த பதிவில் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ வந்து போடுறேன். இதை நீங்கள் புதுசாக பார்த்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதாக இருந்தாலும் சரி, ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படிங்கும்போது இன்றைக்கி நீங்கள் தெளிவாகவே வந்து தெரிஞ்சுக்க முடியும். சரி, எதை பற்றிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட யாராவது ஒரு எமர்ஜென்சி தேவைக்காக பணமோ அல்லது நகையோ வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க சொந்தக்காரங்களோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களோ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோ யாராக வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? நாமளும் வந்துட்டு ஐயோ பாவமே எமர்ஜென்சின்னு கேட்குறாங்கன்ட்டு நம்மக்கிட்ட இல்லைனாலும் வேறு யாருக்கிட்டையாவது வாங்கியாவது கொடுப்போம். இல்லைன்னா நம்மளுடைய நகையாவது இந்தாங்க இதை அடகு வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, மறுபடியும் எனக்கு திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். என்ன காரணமோ தெரியல, உண்மையாலுமே அவங்களால தர முடியாத சூழ்நிலையா அப்படின்னு வந்து தெரியல. அது வந்து நமக்கு திரும்ப கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய குதிரை கொம்பாவே மாறிடும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நல்ல மனசோட சரி இவங்க நம்மளை நம்பி கொடுத்தாங்க, நாம் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுத்துடணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பணம் வந்து வச்சுருப்பாங்க, ஏன் இப்போவே கொடுக்கணும் அப்புறமா கொடுத்துக்கலாம் அப்படிம்பாங்க. இல்லைன்னா அவங்க வந்து நம்மளுக்கு எப்போவாவது ஏதாவது ஒரு உதவி பண்ணியிருப்பாங்க, அதுக்கு இதை கணக்கு காட்டி சரியாக முடிச்சு விட்றலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து இருப்பாங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி, நீங்கள் மற்றவங்க கிட்ட கொடுத்த நகையாகட்டும் பணமாகட்டும் உங்களை திரும்ப தேடி வருவதற்கு இந்த ஒரு பரிகாரம் கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். ஏற்கனவே இந்த ஒரு விஷயத்துக்காக கிட்டத்தட்ட நம்ம சேனலில் அஞ்சு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த அஞ்சில் ஏதாவது ஒன்று செஞ்சாலும் ஓகே, இல்லைன்னா இதை நீங்கள் செஞ்சீங்கனாலும் ஓகே தான். ஏற்கனவே இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் டெமோ வீடியோவே அதையாவது செஞ்சே வந்து காட்டியிருப்பேன். நான் முடிஞ்சதுன்னா அந்த லிங்க்கு கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து அது எப்படி செஞ்சுருக்கேன்னு கூட தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நான் இப்போ ஓரளவுக்கு தெளிவாகவே சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க, அந்த மாதிரி தான் வந்து சொல்லுவேன், சரியா? சரி, இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம சனிக்கிழமை நாளில் செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பணம் கொடுத்து ஏமாந்தது நீங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் கணவராக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இதை தொடர்ந்து ஒரு மூன்று சனிக்கிழமை அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அதுக்குள்ளாரையே உங்களுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் கிடைக்குதுன்னு தெரிஞ்ச உடனேயும் நீங்கள் இதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா மீதி பணமும் நம்ம தேடி வருவதற்கு உதவியாக இருக்கும். அதுவும் கிடைச்ச பிறகு நீங்கள் இதை வந்து கைவிட்டுறலாம். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ என்கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் பணம் வாங்கிட்டு போய் ஏமாற்றிட்டாங்க, நான் எல்லாத்துக்கும் சேர்த்து இது செய்யலாமா அப்படின்னுட்டு. செய்யலாம். ஆனால் பார்த்திங்கன்னா நான் இப்போ மெத்தடு சொல்கிறேன்னு இல்லையா, அதை நீங்கள் தனித்தனியாக வந்துட்டு ஃபாலோ பண்ணுற மாதிரி வரும். இதுக்கு நமக்கு இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கையில் கொத்தமல்லி விதைகள் வந்து தேவைப்படுது. இதில் ஏன் இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சாட்சியாக வந்துட்டு நாம் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்கிறோம். மேலும் இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா ஒன்பது. ஒன்பதுங்கிறது நிறைய ஆன்மீக பரிகாரங்களோடு வந்துட்டு இணைக்கப்பட்டிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த கணக்கில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று தேவைப்படுது. ஒரு உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். அடுத்து கொஞ்சம் பச்சைக்கற்பூரம் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் தான் தேவை. ஏன்னா இது பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்த பொருள், நல்ல ஒரு பண அவசிய பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் இது வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக சின்னதாக ஒரு மண்ணகல் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சில்வர் பிளேட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு சில்வர் பிளேட்டு இல்லைன்னா ஒரு மண்ணகலே கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து எடுத்துக்கலாம். இப்போது அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஹால்லேயே கூட உட்காந்துக்கலாம். நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த பரிகாரம் எனக்கு கை கொடுக்கணும், எனக்கு சீக்கிரமாக பணமும் நகையும் திரும்ப கிடைக்கணும்னு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த மண்ணகல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளார ஒரு ரெண்டு மூணு பச்சைக்கற்பூரத்தை போட்டு அதை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சைக்கற்பூரம் வந்து எரிய ஆரம்பிக்கும் இல்லையா, இப்படி எரிய ஆரம்பிக்கும் போது நான் ஒரு சில்வர் பிளேட்டோ அல்லது மண்ணகலோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து அந்த புகைக்கு மேலே அப்படியே கமுத்துனாப்படி வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து காட்டுங்க. இப்படி நீங்கள் காட்டும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா அந்த எரிகின்ற அந்த புகையெல்லாம் அந்த தட்டுலேயோ அகல் விளக்குலேயோ அப்படியே போய் படிஞ்சுக்கும். அந்த மண்ணகலை நீங்கள் இப்படி கமுத்தனா அப்படி பிடிச்சிங்கனாலும் சரி, இல்லை அந்த சில்வர் பிளேட்டை அப்படி கமுத்துற மாதிரி பிடிச்சிங்கனாலும் சரி, ஈஸியாகவே வந்துட்டு அந்த புகையெல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு கருப்பு படலமாக நம்ம இப்படி மேலே வச்சு காட்டின அந்த பொருள் மேலே வந்து நல்லா படிஞ்சிருக்கும். சரிங்களா? அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய விரலை பயன்படுத்தியோ அல்லது ஒரு ஊதுபத்தி குச்சி அல்லது தீக்குச்சி இந்த மாதிரி ஏதாவது ஒரு குச்சியை பயன்படுத்தியோ அந்த கருப்பு படிவத்தை, அதாவது அந்த அகல் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்துச்சு இல்லையா, அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு மேலே நம்ம இப்படி கமுத்துனாப்படி வச்சு மண்ணகலையோ அல்லது சில்வர் பிளேட்டையோ காட்டி அதில் படிஞ்சிருக்குது பாருங்கள், அந்த கருப்பு படிவத்தை நீங்கள் தொட்டு யார் வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு போனாங்களோ அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். தமிழில் இங்கிலீஷ்லன்னு எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு எழுதலாம். இப்படி எழுதும்போது அவங்க முகம் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த முகத்தையும் நீங்கள் ஒரு நிமிஷம் அப்படியே கூட நீங்கள் வந்து நினச்சி பார்க்கலாம். பேர் தெரியாதவங்க எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த குறிப்பிட்ட நபருடைய அந்த முகத்தை வந்துட்டு நீங்கள் உங்கள் இமேஜினேஷனுக்கு கொண்டு வாங்க. அவங்களுடைய உருவத்தை வந்து நீங்கள் கொண்டு வாங்க. அமௌண்ட்டை நீங்கள் எழுதிக்கோங்க. பேர் தெரிஞ்சவங்க பேரை மட்டும் எழுதுனீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ எழுதி வச்சாச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னா அந்த இருபத்தி ஏழு தனியா விதைகள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, கொத்தமல்லி விதைகள், அதை வந்துட்டு இந்த பேப்பரில் நீங்கள் போட்டுக்கோங்க.
அடுத்ததாக நம்ம பச்சை கற்பூரத்தை ஒரு அகல் விளக்கில் போட்டு எரிய வச்சோம் இல்லையா, இப்போ அந்த விளக்கு இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு இந்த பேப்பரை போட்டுட்டு அந்த பேப்பருக்குள்ளே வந்து அந்த கொத்தமல்லி விதைகளையும் வந்து போட்டுட்டு இன்னும் ரெண்டு பச்சை கற்பூரம் போட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து எரிய விட்டுருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் எரிய எரிய இந்த தனியா விதைகளும் நம்ம அந்த கீழே வச்ச அந்த பேப்பர் எல்லாமே வந்து சேர்ந்து எரியும். இது எரியறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கற்பூரத்தை கூட குறைய வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து எரிஞ்சு முடித்த பிறகு இதை நீங்கள் தூக்கி எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டலாம். இப்போ நீங்கள் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தனித்தனியாக வந்துட்டு பேப்பரில் இதே மையை பயன்படுத்தி நீங்கள் எழுதுகிற மாதிரி வரும். தனியா விதைகள் வந்து தனித்தனியாக இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிற மாதிரி வரும். அதாவது பேப்பரும் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி அதிகரிக்கணும். அதே போல் தனியா விதைகளும் வந்து எத்தனை நபரோ அதுக்கு தகுந்த மாதிரி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுன்னு நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே போகணும். இப்போ ஒரு பேப்பரில் ஒரு பேர் எழுதிருக்கீங்கும்போது அது மேலே ஒரு இருபத்தி ஏழு தனியா விதைகள், இன்னொரு பேப்பரில் இன்னொரு பேப்பர் இன்னொரு பேர் எழுதியிருக்கீங்க அப்படிங்கும்போது அது மேலே ஒரு இருபத்தி ஏழு தனியா விதைகள், இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் வைக்கணும். எரிக்கும் போது எல்லாத்தையும் ஒட்டுக்கா வேணால் போட்டு எரிச்சிக்கலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம டெமோ வீடியோவில் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். செவ்வாய் சனி ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம கடனை அடைப்பதற்கு நமக்கு வரவேண்டிய பணத்தை திரும்ப பெறுவதற்கெல்லாம் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இது வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதில் ரிசல்ட் கிடைக்க கிடைக்க நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே வரும்போது மிச்ச பணமும் நகையுமே நமக்கு வந்துட்டு ஈஸியாகவே வந்து கிடச்சிரும். இந்த வாரம் சனிக்கிழமையும் செய்யுங்க, அடுத்த வாரம் சனிக்கிழமையும் செய்யுங்க. இந்த வாரம் சனிக்கிழமை செய்ய முடியாதவங்க அடுத்த வாரத்துலேருந்து தொடர்ந்து ஒரு மூணு சனிக்கிழமை அந்த மாதிரி வந்துட்டு கணக்கு எடுத்துகிட்டு செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.